அதிமுக எப்படி இருந்தது, எம்ஜிஆர் ஜெயலலிதா எப்படி கட்சி வச்சுருந்தாங்க, ஹிட்லர் அவ்வளோ அற்புதமாக வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எடப்பாடியார் கூட போன பிறகு அது கட்சி கட்சியாக இல்லை. ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம். ரொம்ப கொடுமை. இன்னொன்று சொல்லப்போனால் செங்கோட்டையன் வந்து 10 நாள் வந்து கெடு வச்சார், இபிஎஸ் சொல்லுவேன்னு எல்லோரும் ஒன்றா சேருவேணும் அப்படின்னு. ஆனால் வந்து ஒரே டயத்தில் 2000 பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது பிறகு சலசலப்பு ஏற்பட்டது. அதற்கு பிறகு செங்கோட்டையர்கிட்ட கேட்ட பிறகு நான் வந்து ராமர் கோயிலுக்கு போவேன்னு, கொஞ்ச நாள் எனக்கு வந்து தனியாக விடுங்க அப்படின்னாரு. இறுதியில் ராமர் கோயிலுக்கு அவர் போகாமல் அமித்ஷாவை போய் பார்த்தார். அமித்ஷாவை பார்த்த உடனே அமித்ஷா இபிஎஸ் கிட்ட பேசினோடனே இப்போ வந்து செங்கோட்டையனும் இபிஎஸும் சமாதானம் போயிட்டாங்க. 2026 பிறகு இந்த கட்சி இபிஎஸ் கிட்ட இருக்காது, எழுதி வச்சு கொள்ளுங்க. சசிகலாவும் ஆசைப்பட தேவையில்லை, ஓபிஎஸும் ஆசைப்பட தேவையில்லை, இபிஎஸும் ஆசைப்பட தேவையில்லை. இந்த கட்சி ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்காங்க. 2026 பிறகு எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு 6 மாதத்தில் இந்த கட்சி பாரதிய ஜனதா கைப்பற்றிடும். அப்போ இவங்க பாரதிய ஜனதா கீழே இருந்தால் இருக்கலாம், இருந்தால் இருக்கலாம், போனால் போகலாம் அப்படின்னு நாளைக்கு பாரதிய ஜனதா இவங்களுக்கு சொல்ல போகுது. இது நடக்கலைன்னா எழுதி வச்சுக்கோங்க, இது உண்மை, இது நடக்கும். ஏன்னா இவங்கக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் யாருக்கிட்டையும் இந்த கட்சி இருக்காது. அமித்ஷானுடைய அரசியலே ஒரு டிஃப்ரெண்டான அரசியல். ஒரிசாவில் போனார். நம்ம மதுரை சேர்ந்த ஒரு VK Pandian என்பவர் அங்கே கலெக்டராக இருந்தார். 26 வருஷமாக நவீன் பட்நாயக் தான் ஒரிசாவில் முதலமைச்சர். இவர் என்ன சொல்லிட்டாரு எலெக்ஷனில் போய் அமித்ஷா, அதே மாதிரி பூரி ஜெகநாத கோயில், பெருமாள் கோயில் அங்கே ஃபேமஸ். அந்த கோயில் நம்ம VK Pandian கிட்ட தான் இருந்தது அந்த சாவி. இவர் எலெக்ஷனில் போய் என்ன சொல்லிட்டார், ஒரு தமிழ் பாபு கிட்ட போய் நம்ம பூரி ஜெகநாதர் கோயில் சாவி இருக்கிறதா, ஒரு தமிழ் பாபு போய் ஒரிசாவில் முதல்வர் ஆகுதா? நவீன் பட்நாயக்கு வி.கே. பாண்டியனை முதல்வர் ஆக்கிறேன்னு துடிக்கிறாரு. எந்த விதத்தில் நீங்கள் ஏற்றிக்கொள்வீங்கன்னு ஜாதி ரீதியும் மத ரீதியும் மொழி ரீதியாகவும் கடவுள் ரீதியாகவும் போய் குண்டை தூக்கி போட்டார். அப்படியே அந்த எலெக்ஷன் அப்படியே நவீன் பட்நாயக் வர முடியல. பிஜேபி இப்போ கைப்பற்றிடுச்சு. இப்போ பிஜேபி அங்கே ஆட்சி செய்யுது. இப்போ மக்கள் அங்கே இருக்கிற ஒரிசாக்காரன் துடிக்கிறான், ஐயையோ எதுக்குடா பிஜேபிக்கு போட்டோம், எதுக்குடா பிஜேபிக்கு போட்டோன்னு. மோடியினுடையதும் அமித்ஷானுடையதும் சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க உலகம் பூரா இருக்கிற அனைத்து ஸ்டேட்லேயும் பாரதிய ஜனதா ஆட்சி செய்வனுங்கிறதான் அவங்களுடைய வேதம், தத்துவம், கொள்கை, கோட்பாடு. எவன் கேட்கலையோ எந்த ஸ்டேட்டில் தூக்கி விடுறா இடி ரயிலு, இடி ரைடு தூக்கி விடு, ஐயையோ அப்பாப்பான்னு போய் ஸ்டேட்டில் இருக்கும் போய் அங்கே போய் சண்டை ஆயிடுவாங்க. இதே மாதிரி தான் இப்போது இவங்க ஆயிருக்காங்க அதிமுகவில். எல்லாரும் ஒரு பிரச்சனைனா அதிமுகவில் உடனே போய் மந்திரியிலேருந்து எம்எல்ஏ வரைக்கும் முதலமைச்சர் வரைக்கும் எல்லாமே போய் அமித்ஷாவே மோடியை பார்க்குறாங்க தனித்தனியாக. அதனால் இது வந்து பிஜேபி கையில் இருக்காது இந்த ஆட்சி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.